வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது இன்றைய ராசி பலன் நிகழ்ச்சிகளோடு. இருபத்தி ஐந்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, அதாவது இன்றைய தினம் பன்னிரண்டு ராசிகளுக்குமான பலன்கள் பின்வருமாறு.
மேசராசி நேயர்களே, சிந்தனைகளில் தெளிவு பிறக்கும். செலவுகளை குறைப்பது தொடர்பான எண்ணங்கள் மேம்படும். ரிஷபராசி நேயர்களே, வாக்குறுதிகள் அளிக்கும் போது சிந்தித்து செயற்படவும். ஓய்வு நேரமின்றி பணியாற்ற வேண்டிய சூழல் உண்டாகும். மிதுன ராசி நேயர்களே, மறதியால் சில நெருக்கடிகள் உண்டாகும். மற்றவர்களின் செயல்களில் தலையிடாமல் இருக்கவும். கடகராசி நேயர்களே, நண்பர்களின் வழியில் ஒத்துழைப்பு ஏற்படும். வெளிவட்டாரத்தில் மதிப்பு அதிகரிக்கும். சிம்மராசி நேயர்களே, இணைய வர்த்தகங்களில் நிதானத்தோடு செயற்படவும். சமூகம் தொடர்பான புதிய கண்ணோட்டம் பிறக்கும். கன்னிராசி நேயர்களே, வெளியூர் தொடர்பான பயணங்கள் சாதகமாக அமையும். ஆத்மீக காரியங்களை முன்னின்று செய்வீர்கள். துலாம் ராசி நேயர்களே, பயணங்களின் தன்மைகளை அறிந்து மேற்கொள்ளவும். உடல்நலத்தில் கவனம் வேண்டும். விருச்சிக ராசி நேயர்களே, எதிலும் விவேகத்தோடு செயற்படவும். புதிய வாகனம் வாங்குவது தொடர்பான முடிவுகளை எடுப்பீர்கள். தனுசு ராசி நேயர்களே, எதிர்பாராத சில வரவுகள் கிடைக்கும். நண்பர்களின் வருகையால் மகிழ்ச்சியான தருணங்கள் ஏற்படும். மகர ராசி நேயர்களே, மனதில் உள்ள சஞ்சலங்களினால் குழப்பம் ஏற்படும். வியாபாரத்திற்கான முதலீடுகளை ஏற்படுத்துவதில் தாமதம் உண்டாகும். கும்பராசி நேயர்களே, மனதை உறுத்திய பிரச்சனைகளுக்கு தெளிவு பிறக்கும். குழந்தைகளின் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீர்கள். மீனராசி நேயர்களே, குடும்பத்தாரின் ஒத்துழைப்பு கிடைக்கும். வாகன பழுதுகளை சரி செய்வீர்கள்.
இத்துடன் இன்றைய ராசிபலன் நிகழ்ச்சி நிறைவடைந்தது. தொடர்ந்தும் நாளை காலை ராசிபலன் நிகழ்ச்சிகளோடு இணைந்து கொள்வோம். நன்றி.